மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் 5 இந்தியர்கள் தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாலியில் அல் கொய்தா, IS அமைப்புகளுடன் தொடர்புடைய தீவிரவாதிகளும் அரசு படைகளும் இடையே மோதல் நீடித்து வரும் நிலையில் கோப்ரி பகுதியில் உள்ள ஒரு நிறுவனத்திற்குள் நுழைந்து பயங்கரவாதிகள் துப்பாக்கி முனையில் 5 இந்திய தொழிலாளர்களை கடத்தி சென்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்நிறுவனத்தில் பணியாற்றிய மற்ற இந்தியர்கள் தலைநகர் பமாகோவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் கடந்த ஜூலையிலும் இதேபோல் 3 இந்தியர்கள் கடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு அமெரிக்க போர்க்கப்பல் தென்கொரியா வந்தடைந்திருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்கா தென்கொரியா இடையேயான ராணுவ ரீதியான உறவு வடகொரியாவை ஆத்திரமூட்டியுள்ளது. அமெரிக்கா தங்களை வெறுப்பதுடன் வடகொரியாவுக்கு எதிராக சண்டையிட தயாராகி வருவதாகவும் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் வடகொரியா எச்சரித்திருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.